Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் கர்ப்ப காலத்தில் பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பயனுள்ள தகவல்கள். tamiltv.com. கர்ப்பிணிகள் நாவல் பழம் சாப்பிட்டால் வயிற்றில் உள்ள குழந்தை கருப்பாக பிறக்கும் என்பதும், குங்குமப்பூ சாப்பிட்டால் சிவப்பாக பிறக்கும் என்பதும் மூட நம்பிக்கையே. தோலின் நிறத்தை நிர்ணயிப்பவை மெலனின் எனப்படும் நிறமிகளே. கர்ப்பிணிகள் இரும்புச்சத்து மாத்திரை சாப்பிட்டால் உடல் லேசாக கருத்து பிறகு பழைய நிலைக்கு வந்துவிடும். இதை வைத்தே குழந்தையும் கருப்பாக பிறக்கும் என்று சிலர் பயப்படுவார்கள். இது தேவையற்றது. கர்ப்பிணி பெண்கள் காலையில் சீக்கிரம் சாப்பிட வேண்டும். இதனால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு குறையாமல் இருக்கும். அடிக்கடி மயக்கமும் வராது. வயிற்றில் குழந்தை வளர வளர குடல் ஒரு பக்கம் தள்ளும். அப்போது அதிகமாக சாப்பிட முடியாது, சீக்கிரமும் பசிக்காது. அந்த நேரங்களில் ஜூஸ், முளைக்கட்டிய தானியங்கள் போன்றவற்றை பல வேளைகளாக பிரித்து சாப்பிட வேண்டும். பிரசவ காலத்திற்கு பின் வயிற்று தசைகள் வலுப்பெற உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும். கர்ப்பிணிகளின் உடலுக்கு இயற்கையான குளிர்ச்சியை தருகிறது வாழைப்பழம். உடல் காரணங்களினால் மட்டுமல்ல, உணர்ச்சி வசப்படுவதாலும் உடலை பாதிக்கும் சூட்டை வாழைப்பழம் தடுக்கிறது. கர்ப்ப காலத்தில் சிலருக்கு கால்கள் வீங்குவது வழக்கமான ஒன்று. அதிகமாக தண்ணீர் குடிப்பதால் தான் இப்படி என்று சொல்வது தவறு. கர்ப்ப காலத்தில் மலச்சிக்கல் பிரச்சனை வரும். அதை தவிர்க்க அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். பிரசவம் முடிந்த சில நாட்களில் வயிறு சுருங்க வேண்டும் என்பதற்காக பெரிய துணியை வயிற்றில் கட்டிவிடுவார்கள். அது தவறு. இதனால் கருப்பை கீழிறங்கிட வாய்ப்பு உண்டு. இருமல் அல்லது தும்மலின் போது சிலருக்கு சிறுநீர் வெளியாவதற்கு காரணம் இதுதான். பிரசவம் முடிந்து 6 வாரம் கழித்து அதற்கான பெல்ட்டை அணியலாம். தைராய்டு, சுகர் போன்ற பிரச்சனைகள் உள்ள பெண்கள் கர்ப்ப காலத்தில் அதற்கான மருந்துகளை கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது குழந்தையை பாதிக்காது.
தாய்ப்பாலை சேமித்து கொடுப்பது நல்லது அல்ல. தவிர்க்க முடியாத பட்சத்தில் சுத்தமான பாத்திரத்தில் சேகரித்து கொடுக்கலாம். தாய்ப்பால் சாதாரண அறை வெப்பத்தில் 6 மணி நேரம் வரை கெடாமல் இருக்கும்.
tamiltv.com.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் கர்ப்ப காலத்தில் பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பயனுள்ள தகவல்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.